ஆ நாங்கோ திரிபோசா.
ஆ ஏ என்னண்ணே? ஆ சரி சரி.
ஆ ஆ மெல்ல சாப்பிடுங்க.
ஓ ஓ ஐயா.
மாமா மாமா, ஆ, சுமந்தா காண்டி வருது.
ஓ ஓ ஓ வர சொல்லணே வர சொல்லணே.
ஓ.
ஐயோ மருமகள் இது மெச்சவன் சாப்பிடல.
ஐயா
ஆ கான்
சுமன் சொன்னது உங்களை இங்க ஹாஸ்பிட்டல் போனதுண்டு அதுதான் நான் என்ன இது இது வந்து நான் உங்களை பார்ப்போம்ண்டு
ஓ நீ நீ இப்ப வரவேன்னு சொன்னவன் தான் அவன்.
சொன்னவனா?
ஓ
ஆ என்ன வருத்தது ஐயா?
சாப்பிடு சாப்பிடு. ஆ
என்ன வருத்தம் மேம் ஹாஸ்பிட்டல்ல?
ஒன்றுமில்லை, வயசு போயிட்டு தானே, சும்மா ரெகுலர் செக்கப்புக்கு தான் போனது.
அப்ப இதை மறைச்சுன்னு சொல்லிச்சு உங்களை.
மறைச்சேன்ல ரெண்டு நாள் வார்டில் இருந்துட்டு போச்சுன்னது சரி. மற்றும்படி ஒரு ஒன்றுமில்லை தம்பி.
இப்ப வேற பிரச்சனை ஒன்றும் இல்லையா உங்க உடம்புல?
சும்மா எல்லாம் செக்கப்பும் பண்ணவதானே.
ஆ
சுகர் சும்மா பார்த்த இருக்கோண்டு.
என்னது உங்களுக்கு சுகரா?
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் கணக்கு கொஞ்சம் கூடிட்டுது, கொஞ்சம் சாப்பாட்டை குறைக்க சொன்னது.
ஐயா இப்படித்தான் தெரியும்.
ஓ
சிமித்தனா இருக்குல்ல என்ன ஃப்ரெண்ட்
ஓ அவன் தெரியும் தெரியும், இந்த பஸ் ஓடிக்கொண்டு தெரியறவன்.
சிமித்தனாக்கு, ஓ அந்த சிமித்தனா தான் சுகர் என்று தான் இங்க ஹாஸ்பிட்டல் போனது.
ஓ ஓ
சுகரோட வலது கால் ஏதோ புண்ணு வந்துதான் ஹாஸ்பிட்டலோட மறைச்சு போட்டு இடது காலை எடுத்து போட்டாங்க ஃபுல்லா.
ஓ வலது காலுக்கு பிரச்சனையா மற்ற கால் எடுத்து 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 எடுத்துட்டு
ஏன் சுகருக்கு அப்படிதான் எடுக்கலாம், ஏதோ இங்க மாறி ஏதோ
என்ன என்ன என்னடா தம்பி சொல்றேன்?
வேற ஒண்ணு சொல்லிதான் உங்களுக்கு.
இல்லை இல்லை, வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. மற்றும்படி
சாப்பாடு என்ன சாப்பிட சொன்னேன் உங்களை?
அது கண்ட்ரோலா இருக்க சொன்னது. கொஞ்சம் கொலஸ்ட்ரால்கள் பிரச்சனைகள் தானே, அவ அப்படி வராம இருக்கணும்டா கண்ட்ரோலா இருக்க சொன்னது.
இப்போ உங்களை அந்த வெற்றி வேணும்னு சாப்பிடணும்னு சொன்ன அப்படித்தானே?
ஓ அது வயசுக்கு தான் தம்பி.
அது ஏன் சொன்ன சொல்லியோ, உங்களுக்கு உங்களுக்கு கொலஸ்ட்ரால் வந்துட்டுது.
ஓ எனக்கு ஒன்றும் பெறையிலையே.
கொலஸ்ட்ரால் வந்தா என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன என்ன நடக்கும்
அந்த ரத்தமெல்லாம் அப்படியே போய் உங்களுக்கு ஹார்ட்டு கிட்ட போய் அந்த பிளக் ஆயிரும். பிளக் ஆகும் என்ன செய்ய ஹார்ட் அட்டாக் வந்துடும்.
தம்பி? ஹார்ட் அட்டாக்கோ?
பைக்கு நடந்த மாதிரி தான்
ஐயோ என் பைக்கு என்ன நடந்தது?
பைக்கு நடந்து ஹார்ட் அட்டாக் வந்து சரி. ஆனா என்னன்னா அவன் வயசுக்கு அவனை காப்பாத்தினா உங்களோட வயசுக்கு யோசிச்சு பாருங்க என்ன நடக்குமெண்டு.
ஓ என்ன தம்பி நீ வெரட்டுற?
உண்மைதானே உண்மைதானே.
ஐயோ அது பெரிய பெரிய ஆட்களுக்கு தம்பி.
இதுல
அப்படி.
இதுல தான் உங்களுக்கு வாழ்ந்த பழங்கள் சரியா?
ஓ
ம் வேற இது நரம்பு தளர்ச்சி அப்படி ஏதாவது சொன்னேன் உங்களுக்கு?
ஓ அது ஒன்றும் இல்ல, சும்மா
இல்ல பதறுது உங்களுக்கு கையெல்லாம் பதறுது, இங்க பதறுது இங்க.
தம்பி தம்பி அது இவ்வளவு நேரம் வடிவாத்தான் இருந்தது. இப்ப நீ ஏதோ வெறுட்டுற மாதிரி கிடக்கு. ஒரு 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 பதட்டம் இல்லை, வயசு போயிட்டு தானே.
இங்க நரம்பு தளர்ச்சி வந்தா தெரியும் என்ன நடக்கும்னா, நரம்புலாம் வெட்டிக்குமா.
ஓ
அந்த கனடா தமிழக என்ன நடந்தது?
அவன் என்ன கனடா போய் செட்டில் ஆயிட்டான் தானே.
அவன் சினோக்குள்ள சினோக்குள்ள நடந்து வந்து அவனுக்கு என்ன நரம்பு தளர்ச்சி வந்துட்டு.
ஓ
ஆனா சம்மர் டைம் தான் அவனுக்கு நரம்பு வடிச்சதான்.
நரம்பு வெடிச்சதோ?
ஓ உங்களோட கைய கையை என்ன ஆடுது ஆடுதுண்டு.
எங்கடா வடிவாத்தானே இருந்தது இவ்வளவு இவ்வளவு நேரம்.
ம்
தம்பி எனக்கு வேற ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை.
வயிற்றுல நோவல் அப்படி இப்படி
வயிறு நோவுது தம்பி.
வயிறு நோவுதோ?
ஓ ஐயோ நோவுது தம்பி, நோவுது நோவுது தம்பி.
ஓ நோவுல.
ஓ நோவுது. ஓ
அப்ப உங்களுக்கு வயிற்றுல ஏதோ பிரச்சனை இருக்கு போல இருக்கு.
ஐயோ தம்பி, நீ இப்ப குத்தி தான் நோவுது தம்பி எனக்கு.
நீங்க என்ன ராசி ஐயா சொல்லுங்க?
ஐயோ கும்பராசி தம்பி, கும்ப.
கும்ப ராசியோ?
ஓ
எந்த கடவுளே,
ஏன் தம்பி
இந்த பிச்சுமணி ஜோசிய சிகாமணி என்ன சொன்னார் போனாலுமே?
அவன் இப்ப ஜோசியரும் ஆயிட்டானோ?
அவன் சொன்ன கும்பராசியாலும் கூடவே கூடாதா.
ஐயோ இப்ப என்ன தம்பி முடிவா சொன்னவங்கள்?
இப்ப சரியோ உங்கண்ட நிலைமையை பார்த்தா இந்த உடம்பு இன்னும் கொஞ்ச நாளே தாங்குமோ தெரியாது.
ஓ ஓ ஐயோ தம்பி நீ இப்ப குத்தி நோவு தம்பி.
அதான் சும்மா எனக்கு இப்ப என்ன சொல்லிவிட்டேன்டா,
அவன் என்னத்தை சொல்லி உன்னை இங்க விட்டு அவன் அனுப்பி?
அங்க அப்பா வீட்டு அங்க இதா இருக்க தனியா இருக்கிற அப்பாவுக்கு போய் ஆறுதலா ஏதாவது போய் கதைக்க சொல்லிதான் என்னை அனுப்பினது.
ஓ நீ இப்ப ஆறுதலாவோட ஆயிடுச்சு.
அதைத்தான் நான் உங்களுக்கு உள்ள மாதிரி ஆறுதலா கதைச்சு பாக்குறேன்.
ஐயோ குத்து.
ஐயோ உங்களுக்கு வயிறு கொஞ்சம் குத்து ஏன் இது ஆம்புலன்ஸ் கிடைக்கல போன் நான் உடனே.
ஐயோ நீ என்ன ஒரேடியா ஆம்புலன்ஸ் அடிச்சு அப்படியே சுடுகாட்டுக்காரனுக்கு முக்கா போன் அடிச்சு சொல்லி விடு தம்பி.
ஆ
தம்பி
சுடுகாட்டுக்காரன் இப்ப இல்லை, அது நீ ஹாஸ்பிட்டல் போகணும்னா
அவங்களே விடுவாங்களோ அனுப்பி.
ஓ நானே சொல்றேன், பிரச்சனை இல்லை.
மருமகள் மருமகள் மருமகள்,
அவன் பிஸியா இருக்கிற உங்களுக்கு ஏன்
ஐயோ தயவு செய்து நீ போடாப்பா.
ஏன் வேணுமா உங்களுக்கு?
நீ எனக்கு வருத்தம் பார்க்க வந்தன்ற பேர்ல என்ன முடிச்சிட்டு தான் போக போல.
சரி இந்தாங்க, இதுல இதுல உங்களுக்கு கொண்டு பழத்தை
பழமோ
பழம் கொண்டு வந்தா காண இல்லை. இருபத்தஞ்சு முப்பது பழம் கொண்டு வந்தேன் நானா.
இருபத்தஞ்சு பழத்தையும் நீ தானடா வந்தால இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்க. மருமகள் மருமகள், ஐயோ இவனை அடிச்சுக்கல
நீங்க அடிச்சு கேட்கணும், நானே போறேன். சும்மா சொன்னாக்கா தான் பார்க்க வந்தேன் உங்களை.
நீ. ஐயோ மருமகள் வருத்தம் பார்க்க வந்து என்னைய முடிச்சிட்டானே. ஐயோ.
ஐயா தொர ஐயா தொர இது சுயநல பூமி ஐயா தொர.
idhu Athuthaan அது அதுதான் இதுதான் அது இதுதான் அது இதுதான் அதுதான் லைஃப் ஃபுல்லு ஜாலி சாமி துன்பத்தை துறந்து கொண்டாடடா. எங்க கதை உங்க கதை சொல்ல போறோம், நாட்டு கதை வீட்டு கதை கேட்க வாங்க. அல்லப்படுற குளப்படி எல்லாம் இங்க ஒன்னா பத்தா சொல்வோமே. உண்மை கதைகளை சொல்ல போறோம், உங்களை திருத்தி கொள்ளுங்க. எங்கட கதையில காமெடி இருக்கும், உங்களோட மனசுல பூரிக்கும். நாட்டில நடக்கிற கதைகளை எல்லாம் நகைச்சுவையாக தர போறோம். நகைச்சுவை நல்லா இருந்துச்சு என்றா கைகளை தட்டி கொண்டாடுங்க. idhu Athuthaan அது அதுதான் இதுதான் அது இதுதான் அது இதுதான் அதுதான் இது அதுதான் அது இதுதான் அதுதான் அது இதுதான்.